ஏய் சங்கீதா, உனக்கு தண்ணி மட்டும் போதுமான்னு? ஏய் இல்லை, எனக்கு தண்ணி மட்டும் போதும்டி. வர வர அவ ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிறாடி. ஏண்டி எங்களுக்கு தெரியாம டயட் எது ஃபாலோ பண்றியா? எனக்கு ஒரு வேலை இல்லை போ. இப்போ பசிக்கல, அதனால தான் தண்ணி மட்டும் போதும்னு. பசிச்சிச்சுன்னா என்னோட எடுத்து தின்றாதடி, அப்புறம் அவ்வளோதான் உனக்கு. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைனா அவளுக்கு ஒரு பிரச்சனைடி. ஏ அவ தண்ணி குடிக்கிறா, என்னமோ குடிச்சிட்டு போறா. ரெண்டு பேரும் எதுக்கு ரெண்டு நாளா காலேஜ் வரல? ஏ நானும் தாரா அம்மா அப்பா கூட வெளியில போயிருந்தோண்டி, அதனால தான் வர முடியல. அத லீவ் அப்ப தானடி போனேன் நீங்க? அதான் அப்ப நேத்து என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க? ஏ என்னமோ பண்ணிட்டு இருந்தோம் விட. இது சரியான காரணம் இல்லையே. அவ்வளோ சீக்கிரம் நீங்களாம் காலேஜ் லீவே போட மாட்டீங்களேடி. ஏ உண்மையாலுமே அம்மா அப்பா திடீர்னு வெளியில கூப்பிட்டாங்க, அதனால தான் போனோம். இல்லைன்னா உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போயிருப்போம். எப்போ சிவா நான் டல்லா இருந்தாங்களோ அப்பையிலேருந்து உங்க ரெண்டு பேத்தையும் காணவே காணாண்டி. அவர் எப்போ லீவ் போட்டாரோ அடுத்த நாள்ல இருந்து நீங்களும் லீவு. ஏ அதானே, மூணு பேத்துக்குள்ள ஏதோ சீக்ரெட் நடக்குது போல. ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க சிவானாவை ஈவினிங் தான் போய் பார்த்துட்டு வந்தோம். போய் பாத்தீங்களா என்னாச்சு, தலைவலியா ஓகேவா? ஏ காய்ச்சனால ஊசி போட்டு படுத்துட்டு இருந்தாராம், அதனால தான் ஃபோன் கூட எடுக்க முடியலையா. ஓ அப்படியாடி, ஓகேடி. இப்போ உண்மையாலுமே பரவாயில்ல தானே? இப்போ கொஞ்சம் ஓகே தான். நாளைக்காச்சும் சிவா காலேஜ் வருவாரா? ஏ பத்தாம் தேதி வரைக்கும் வரமாட்டாரேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீ தான் போய் பாத்தியாடி? கொஞ்சம் தலைவலி அதிகம், காய்ச்சல் இருந்துச்சு, அதனால பத்தாம் தேதி வரைக்கும் வரமாட்டேன்ட்டாரு. பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா, கொஞ்சம் ஹெவி ஃபீவர் வந்துருச்சு, அதனால தான். சரி என்னால் வீட்லயே போய் பார்க்க முடியல, கண்டிப்பாக நான் போய் பார்த்தேன்னா ஏதாவது திட்டுவாங்க. நீ எங்கேயும் போய் கிழிக்க தேவையில்ல, அமைதியா உட்காரு. மரியாதையே நீ எங்க போனாலும் கூடயே யாரையாச்சும் கூட்டிட்டு போ, ஓகேவா? இது என்ன புதுசா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அவளுக்கு? இல்லடி சிவா நான் வரல பத்தி, அதனால எங்க போனாலும் நீங்க கூடயே போங்க, ஓகேவா? ஏண்டி தயவு செஞ்சு எதுவும் பேசாம நாங்க சொன்னதை மட்டும் செய். ஆனா ரெண்டு பேரும் ஏதோ வச்சு செய்றீங்கடி. அம்மா நீங்க நாளைக்கு வருவீங்களா? நாங்களும் நாளைக்கு வர மாட்டோம்டி. ஏண்டி ஏண்டி இப்படி பண்றீங்க? நாளைக்கு மட்டும் இல்ல, பத்தாம் தேதி வரைக்கும் வர மாட்டோம், ஊருக்கு போறோம். எங்களுக்கு தெரியாம ஊருக்கு போறீங்களா? என் அம்மா அப்பா கூப்பிட்டு போறேன்னாங்க, அதனால தான் போறோம்டி. இப்பதானே பைத்தியம் போயிட்டு வந்த, டக்கு டக்குன்னு கேட்டா எப்படி சொல்றது? கொஞ்சம் யோசிக்க விடுங்கடி. என்னடி ரெண்டு பேர் பேசுறீங்க? அது ஒண்ணும் இல்லடி, அம்மா திடீர்னு ஊருக்கு போலான்னாங்க, அதனால தாண்டி. பாட்டி கொஞ்சம் காய்ச்சல், அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே வந்துடலான்ட்டு. ஏதோ ரெண்டு பேரும் எனக்கு சரியில்லடி, ரெண்டு பேரும் ஏதோ பண்றீங்க. ஐயோ அம்மா விடுங்களே, கேள்வியா கேட்டு கொண்டுருவீங்க போலடி. பத்தாம் தேதி வரைக்கும் தான் வரமாட்டோம், அதுக்கப்புறம் வந்துருவோம். எனக்கு அதுல தாண்டி டவுட்டு. அப்படி என்ன மேடமுக்கு டவுட்டு? அது எப்படி சிவானாவும் பத்தாம் தேதி வர மாட்டாங்க, நீங்களும் பத்தாம் தேதி வரைக்கும் வர மாட்டீங்களா? என்னடி இது நியாயம்? ஆமாண்டி, ஏதோ லிங்க் ஆகுது. ஏ சிவானாவுக்கு உடம்பு சரியில்லை, நாங்க ஊருக்கு போறோம், அவ்வளவுதான். வேணா நீங்களும் கூட வரீங்களா? ஐயாப்பா நாங்களாம் கூட வரல, நீங்க போயிட்டு வாங்க.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கடி. ஓகே ஓகேடி, போனா தானே பார்த்து பத்திரமா வரதுக்கு. வாய மூடுறி. அப்புறம் அங்க போயிட்டு போட்டோல எடுத்து அனுப்பிச்சு விடுங்கடி. வயல்ல பார்த்து ரொம்ப நாளாச்சு. அந்த வயல்ல கூகுள்ல பாரு, நாங்க வயலுக்கு போவோமா என்னன்னே தெரியாது. என்னடி ஊருக்கு போறீங்க வயலுக்கு போக மாட்டீங்களா? எம்மா தாயே போய் அமுச்சு விடுற விடு. போனாதடி அமுச்சு விடுறதுக்கு. பாத்துக்கலாடி, இங்க எங்கேயும் வயலா இருக்காது. ஏதோ எங்க கிட்ட மறைக்கிறீங்கன்னு தெரியுதுடி. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் மறைப்பம்மா, அதெல்லாம் மறைக்கவே இல்லடி ஒண்ணுமே. ஆமாம்மா, அந்த ஃப்ரெண்ட்ஸ்னால தான் நாங்களும் இப்ப நம்பிட்டு இருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோ. அது வரைக்கும் நல்லதுடி. அம்மா கதிர் என்ன வராங்களா? தெரியல, கதிர் வராரா என்னன்னு தெரியல. நம்ம வேணா சிவாவை போய் பார்த்துட்டு வருவோமா? இப்ப மட்டும் போனேன்னு வை, அவங்க அம்மா செருப்பால அடிச்சு தள்ளி விட்டுருவாங்க, மரியாதையை உட்காந்துரு. ஏ பார்க்காம இருக்க முடியல. சரி இங்கேயாவது வர சொல்றியா? ஏ அவருக்கே உடம்பு சரியில்லை, எப்படி எந்திரிச்சு நடப்பாரு? அதனால தாண்டி போய் பார்க்கணும்னு தோணுது. சரி விட, நாளைக்கு எப்படியாச்சும் நான் கூட்டிட்டு வரேன், ஓகேவா? கண்டிப்பாடி, கண்டிப்பா கூட்டிட்டு வருவோம், கவலைப்படாத. அம்மா ஊருக்கு போறேன், நீங்க ஊருக்கு மதியானத்துக்கு மேல தாண்டி போவோம், அதுக்குள்ள கூட்டு வந்து காட்டிட்டு கூட்டிட்டு போய் விட்டுருவோம். நாங்களே யாராச்சும் செஞ்சிருவோம் மேடி. நீங்களா கூப்பிட்டா சிவா நான் வரமாட்டாரு. அவங்க அம்மாவை விட மாட்டாங்க. நாங்களே போனதுக்கு யாருமா நீங்கன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டாங்க. நாங்க புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இன்னும் நீங்களா போனீங்கன்னா அவ்வளவுதான். சரி விட, நீங்களே கூட்டிட்டு வாங்க. ஆமா, நாங்களும் சிவானாவை பார்க்கணும். காய்ச்சல்ல ரொம்ப நொந்து போயிட்டார் போல, வாழ்க்கையிலேயே நொந்து போயிட்டாரு, இதுல காய்ச்சல்ல வேறயா? சரி சூரியனை வந்துட்டாங்க, பாய், நான் போயிட்டு வரேன். ஏ பார்த்து பத்திரமா பொடி. ஆ ஓகேடி. இப்ப சொல்லுங்க, ஏதோ எங்க கிட்ட போய் சொல்றீங்கன்னு தெரியுது, இப்ப சொல்லு. ஏ நாங்க எதுவுமே சொல்லலையே. ஏ பச்சையா உருட்டுறீங்க நல்லாவே தெரியுதுடி. சங்கீதா இருந்தனால தான் எதுவுமே சொல்லல. சங்கீதாவுக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், மரியாதையே சொல்லிருங்க. சங்கீதாவுக்கு எது பிரச்சனை இல்லையடி. எங்க மேல சத்தியமா சொல்லுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாதா? என்னடி இப்படி கேக்குற? ஏ அப்புறம் என்னப்பா உண்மையை சொல்ல, எங்களுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கோங்க, நீங்க ஏதோ மறைக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது. ஆனா நாங்க அந்த விஷயத்த சொல்லுவோம், நான் சங்கீதா கிட்ட எக்காரத்து கொண்டு தெரியக்கூடாது, ஓகேவா? நீ சொல்லு, நாங்க சொல்ல மாட்டோம். எங்க மேல சத்தியம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். உண்மையா சொல்றேன், உன் மேல சத்தியமா சொல்றேன், எதுவும் சொல்ல மாட்டேன், ஓகேவா? ஆ இப்ப என்ன சொல்றேன், சிவனா வீட்டுல பொண்ணு பாத்துட்டாங்க தெரியுமா? என்ன சொல்ற? ஏன் இது சங்கீதா கிட்ட சொல்லல? இப்பதானே சொல்ற சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என்னன்னு போய் சொல்லுவ? சிவானா பொண்ணு பாத்துட்டாங்க, கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்ல சொல்றியா? பத்தாம் தேதி கல்யாணம் ஆகுதுன்னு சொல்ல சொல்றியாடி? ஏய் என்ன சொல்ற? அதனால தான் நாங்க பத்தாம் தேதி வரைக்கும் லீவ், ஓகேவா? நாங்க ஊருக்கெல்லாம் எங்கேயும் போல, இங்க தான் இருக்க போறோம், ஓகேவா? ஏய் என்னடி இப்படி சொல்ற? ஏ உண்மையாலுமே அதான் நேத்து கூட நிச்சயம் நடந்துச்சு, அதனால தான் நாங்க நேத்து காலேஜ் வரல. அப்ப அந்த நிச்சயத்துக்கு போயிருக்கீங்க? ஆமா, சிவானாக்கு தைரியம் கொடுக்க நாங்க போயிருந்தோம். இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? சிவானா டல்லா இருக்கும் போதே நாங்க ஏதோ நினைச்சோம். அன்னைக்கு கடைக்கு வேற சாரி எடுக்க போயிருந்தோம்ல, அந்த அன்னைக்கு தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு. அதுக்கும் சங்கீதா சேஃபா இருக்கிறதுக்கும் சங்கீதா கிட்ட சொல்றதுக்கும் என்னடி காரணம் இருக்கு? மொதல் காரணம் அவ சொன்னா முழுசா உடஞ்சிருவா. ஆமா, இந்த விஷயம் சொன்னா கண்டிப்பா உடஞ்சிருவா. ஏன் சிவானா சொல்லல? அதான் சிவானா ஏன்டி சொல்லவே இல்ல? சொல்ல முடியாத நிலைமடி அவங்களுக்கு. ஏ அப்படி என்னடி நிலைமை?
சிவானா மட்டும் கல்யாணம்ன்றது ஏதாவது சங்கீதா கிட்ட சொன்னாங்க, சங்கீதா அவ்வளவுதான். அவ்வளவுதானே? எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க அம்மா அப்பா கொன்றுவேன்னு சொல்லியிருக்காங்க சங்கீதாவை. ஏய் என்ன சொல்ற? முதல்ல அவங்க அம்மாவை நான் பார்க்கணும்டி, வாடி. ஏய் இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் சொல்லலடின்ட்டு. என்னடி அவங்க அம்மா இப்படி பேசியிருக்காங்க? நம்ம ஃப்ரெண்டை பத்தி எப்படி அவங்க பேசலாம்? ஏய் வெயிட் பண்ணு, சிவானா கல்யாணம் இப்ப ஸ்டாப் ஆகணும். நம்ம போய் சத்தம் போட்டோம்னா அவ்வளவுதான். சரி, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கோம். அந்த பொண்ணுக்கும் இந்த விஷயம்லாம் தெரியும், ஓகேவா? ஏய் தெரிஞ்ச மாதிரி இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணல. சிவானானால எப்படி ஸ்டாப் பண்ண முடியலையோ அது அவங்களும் அதனால தாண்டி ஸ்டாப் பண்ணல. ஏய் அதுக்கும் நீங்க இப்ப கல்யாணத்தை எப்படி தாண்டி நிப்பாட்ட போறீங்க? ஏய், நான் முக்கியமா ஒரு விஷயத்த சொல்றேன், எங்க போனாலும் சங்கீதாவை கூடயே போங்க, ஓகேவா? ஓகே, நாங்க அவ கூடயே இருந்திருக்கோம். ஓகே, இப்போ நீங்க எப்படி கல்யாணத்தை ஸ்டாப் பண்ண போறீங்க? நாங்க அதுக்கு தான் உங்ககிட்ட பேசலாம்னு வந்தோம். சரி என்னன்னு தான் சொல்லு. இங்க எத்தனை காலேஜ் இருக்கு? அது என்ன ஒரு டுவெண்ட்டி காலேஜ் இருக்கும். அம்மா அது எதுக்கு இப்போ? அந்த பொண்ணு ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணியிருக்காங்க, இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களா? ஒன் இயர் ஆச்சாம். ஆ அதான் ஒன் இயர்ல பிரிஞ்சுட்டாங்களே, அப்புறம் எப்படி நீங்க சேர்த்து வைப்பீங்க? அவங்க பிரிஞ்சாங்கன்னு தான் சொன்னேனே தவிர பிரேக்கப்னு சொல்லலையேடி. ஏன்டி எங்களை கன்ஃபியூஷன் பண்றீங்க? அந்த பொண்ணை லவ் பண்ண பையனை நான் கண்டுபிடிச்சே ஆகணும்டி. அதுக்கு என்ன நீங்க காலேஜ் காலேஜா போக போறீங்களான்னு? போய் தான் ஆகணும், வேற என்ன பண்றது? ரெண்டுக்காக ஏறி இறங்க வேண்டியதான். ஈ சரி அதெல்லாம் இருக்கட்டும், எவ்வளவு காலேஜ் ஏறுவீங்க, எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? எனக்கு ஒன்றும் புரியலடி. நாங்க மட்டும் இல்ல, எங்க கூட இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. ஈ சரிடி, பார்த்து பத்திரம்டி. அதெல்லாம் பாத்துக்கிறோம், நாங்க தேடுற வேலை, நாங்க ரெண்டு பேர் தேடுற வேலையை பாத்துக்கிறோம். நீங்க எல்லாம் சங்கீதாவை மட்டும் கூடயே இருங்க, ஓகேவா? ஆமாண்டி, எங்கேயும் தனியா மட்டும் விட்டுறாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படி சமாளிப்பீங்க? எங்கனால முடியாதுன்னு இல்லடி, நாங்க கண்டிப்பா சமாளிப்போம். நீங்க சங்கீதாவை மட்டும் பாத்துக்கோங்க. கடைசி நிமிஷத்துலயாவது கண்டுபிடிச்சு நாங்க ஸ்டாப் பண்ணுவோம், ஓகேவா? ஏன்னா சங்கீதா கூட நிறைய பேர் இருக்கணும், அதனால தான் சொல்றோம், ஓகேவா? அப்ப அண்ணனுங்களுக்கு தயவு செஞ்சு யாருக்குமே தெரிய வேணாம், ஓகேவா? தெரிஞ்சிச்சு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருவாங்க, தயவு செஞ்சு தெரிய வேணாம், ஓகேவா? அப்ப நாங்க போட்ட பிளான் எல்லாம் போயிரும், ஓகேவா? சரி, நாங்க யார்ட்டையும் சொல்லல, ஓகேவா? ஏய் சரிடி, நீங்களும் சங்கீதா கூட இருக்கலாமே. கண்டிப்பா இப்ப நாங்க சங்கீதா கூட இருந்தோம்னா அவ்வளவுதான். ஏன்னா உங்க அம்மாவுக்கு நாங்க அவளோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப நாங்க சங்கீதா கூட இருந்தோம்னா அவ்வளவுதான், ஓகேவா? அது வரைக்கும் நீங்க யாரோ நாங்க யாரோ தான் இருப்போம், ஓகேவா? என்னமோ சொல்றீங்க, நைட் நைட்டாவது இப்படி சந்திக்க வந்துருங்க, ஓகேவா? கண்டிப்பா நைட் நைட் நாங்க வந்துருவோம், ஓகேவா? ஆமாண்டி, உங்ககிட்ட பேசாமலே எங்களால இருக்க முடியாது. நைட் நைட் மட்டும் வந்துருங்க. கண்டிப்பா நைட் நைட் வந்துருவேண்டி. எங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக எந்த வேலையா இருந்தாலும் நாங்க விட்டுட்டு வந்துருவோம், ஓகேவா? ஏய் சரி ஓகேடி. ஆனா சங்கீதா கிட்ட மெயின்டைன் பண்ணிக்கோங்க, நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு மட்டும்தான் போயிருக்கோம், ஓகேவா? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். ஏய் பாவம் சங்கீதா கூடயே இருங்க, அவகிட்ட எந்த விஷயமும் காட்டிக்காதீங்க, எந்த விஷயமும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க, கூடயே இருங்க. நாங்களாம் கூடயே தான் இருப்போம். நீங்க இந்த கல்யாணத்தை மட்டும் எப்படி ஸ்டாப் பண்றதுன்னு பாருங்க. அந்த வேலையை எங்ககிட்ட விட்டுருங்க, கண்டிப்பா நாங்க கண்டுபிடிச்சிருவோம். சின்ன சின்ன ஹெல்ப்ஸ் வேணா உங்களை கூப்பிடுவோம், கண்டிப்பா நீங்க கூப்பிடும் முதல்ல நாங்களும் வரோம். அம்மாண்டி ஃப்ரெண்ட்ஸுக்காக விட்டு கிட்ட கொடுத்துறாதீங்கடி, அதெல்லாம் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்டி. ஆனா இருக்குடி, கல்யாணம் மட்டும் ஸ்டாப் ஆகட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கு. நம்ம சங்கீதாவையே கொலை பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்களா, அவங்களுக்கு இருக்குடி. நாங்களும் அதை தான் நினைச்சிட்டு இருக்கோம். இந்த கல்யாணம் மட்டும் ஸ்டாப் ஆயிருச்சு அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஆமாண்டி, அவங்களெல்லாம் உண்டுலன்னு பண்ணிடலாம். என்ன ஒரு தனா விட்டு இப்படி அடி, அவங்களும் ஒரு பொண்ணு தானே. சை, அந்த அறிவெல்லாம் இருந்தா இவ்வளவு தூரம் கல்யாணமே நடந்திருக்காதுடி. அம்மா ஏன் திடீர்னு கல்யாணம் வைக்கிறாங்க?
திடீர்னு ஏன் கல்யாணம் வைக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால தான். ஆனா சிவாண்ணாவோட அம்மா இவ்வளோ கேவலமா இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலடி. நாங்களும் நினைச்சு பார்க்கல தான். ஏன்னா சிவாண்ணா எங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியலன்னு இந்நேரம் மனசுக்குள்ளேயே வச்சு இந்நேரம் அழுந்துட்டு இருந்திருப்பாங்கடி. நாங்க சங்கீதாவை பாத்துக்கிறோம், நீங்க சிவானாவை பத்திரமா பாத்துக்கோங்க, ஓகேவா? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலையே படாதீங்க. ஆனா சங்கீதா பாவம் இல்லடி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கோம், கண்டிப்பா அவ காதல் ஜெயிச்சிரும். ஆமாண்டி, நம்மளாம் இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம செய்யறோம். கண்டிப்பாடி, ஃப்ரெண்ட்ஸ்னால முடியாதது எதுவுமே இல்ல. சரி சரி வாங்க வீட்டுக்கு போலாம். ஏமா வீட்டுக்கு போலாம், கொஞ்சம் குளிர்துடி. ஏய் இப்பவே சொல்றேன், உங்க அம்மாவுக்கு எதுவும் தெரியாம பாத்துக்கோங்க, கண்டிப்பா உங்களை ஏதாவது பண்ணுவாங்க தெரிஞ்சிருச்சுன்னா, ஓகேவா? ஏமாண்டி பார்த்து பத்திரமா இருங்க. எங்களை பத்தி கவலைப்படாதீங்க, நாங்க கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவோம். எங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா மட்டும் உங்களுக்கு கூப்பிடுறோம், நீங்க செய்யுங்க, ஓகேவா? நீ எந்த உதவினாலும் எங்ககிட்ட கேளு, நாங்க கண்டிப்பா செய்றோம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க, ஓகேவா? முக்கியமா சிவானாக்கோ தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க. சிவானாவுக்கு தெரிஞ்சுக்க மாதிரி காட்டிக்க மாட்டோம்டி. சரி வாங்க வீட்டுக்கு போலாம். ஏ ஆமா வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஹலோ சூர்யா,
சொல்லு சிவா.
சங்கீதாவோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, அதான் உனக்கு கூப்பிட்டேன்.
ஐயோ என்னன்னு தெரியலையே.
சரி, சங்கீதா கிட்ட மட்டும் கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
ஆ இரு சிவா கொடுக்குறேன்.
ஆ ஓகே சூர்யா.
சொல்லு, நான் கீழே இருந்தே கூப்பிட்டே வந்தேன்.
ஆமா சங்கீதா, உன்னோட ஃபோன் என்னாச்சு?
ஆனா அது சார்ஜ் இல்லாதனால சார்ஜ் போட்டுட்டு இருக்கேன்.
ரொம்ப நேரமா கால் பண்ணிட்டு இருந்தாரா, சுவிச் ஆஃப்னு வந்துச்சா, அதான் எனக்கு ஃபோனுக்கு ஃபோன் அடிச்சாரு, அதான் கொடுக்கலான்னு வந்தேன். இந்தா.
ஓ சரிண்ணா கொடுங்க.
சரிடா நீ பேசிட்டு நான் கீழே போறேன்.
ஆ சரிண்ணா. ஆ சொல்லுங்க சிவா.
ஏன் சங்கீதா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு?
இப்போ வெளியில போயிட்டு வந்தேனா, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுருந்தாங்கன்னு வெளில போயிட்டு வந்தேனா, சார்ஜ் இல்லாத சார்ஜ் போட்டிருக்கேன் சிவா.
ஆ சரி சங்கீதா. எப்படி சங்கீதா இருக்க?
நான் ஓகே தான், உங்களுக்கு உடம்புல ஓகேவா? ஃபீவர்னு கௌசி சொன்னா ஓகேவா? இப்போ
ஆ இப்போ கொஞ்சம் ஓகே சங்கீதா.
உங்களை வந்து பார்க்கலான்னு தான் நினச்சா, நான் பார்க்க முடியாதே.
அதெல்லாம் வேண்டாம் சங்கீதா,
பார்க்கணும் போலயே இருக்கு சிவா.
முடிஞ்சிச்சுன்னா நான் வரேன், ஓகேவா?
ஆனால் ஓகே, டாக்டர் பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்களே, பத்தாம் தேதி வரைக்கும் வர மாட்டீங்களா?
ஆமா சங்கீதா, பத்தாம் தேதி வரைக்கும் வர மாட்டேன். கொஞ்சம் காய்ச்சலா இருக்கா, ஹெவி ஃபீவரா, அதனால பெட் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க.
நாளைக்கு முடிஞ்ச மட்டும் வாங்க, இல்லாட்டா நீங்களாம் வர வேணாம், ஓகேவா?
ஆ சரி சங்கீதா, நான் முடிஞ்சா வரேன்.
ஆ சரி சிவா,
எனக்குமே ஒன்று பார்க்கணும் போலயே இருக்கு சங்கீதா.
கவலைப்படாதீங்க, பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்துக்கலாம். இப்போதான் உங்களுக்கு ஃபீவர் ஆச்சே, அதனால தானே பார்க்க முடியல, விடுங்க.
உன் மடியில சாஞ்சு எனக்கு படுத்து ஒரு பத்து நிமிஷம் தூங்கணும்னு தோணுதே சங்கீதா.
சரி நான் சொல்கிற மாதிரியே செய்றீங்களா?
என்ன செய்யணும்?
கண்ணை மூடி நான் இருக்க மாதிரியே நினச்சிக்கோங்க, ஓகேவா?
ஆ ஓகே சங்கீதா.
இப்போ நான் உங்கள் கூடயே இருப்பேன், கண்ணை மூடி அப்படியே தூங்குங்க.
சிவா, சிவா தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம காலையில பேசிக்குவோம்.
சங்கீதா, என்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டல சங்கீதா? என்னை விட்டு எங்கேயும் போயிடாத சங்கீதா.